இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாத காலகட்டங்களுக்கு தான் குரு ப-, குரு பகவானுடைய நட்சத்திரத்துல சனி பயணிக்கிறார். இந்த ஒரு மாத காலகட்டங்கள் தான் உங்களுக்கு. ஏன்னா அவர் பாதகாதிபதி அல்ல கன்னிராசிக்கு. அப்ப அந்த நேரத்துல தேவையில்லாத வண்டி வாகனத்துல கொஞ்சம் சூதானமா போறது, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது, ஒரு பூமி வாங்குறதுல கொஞ்சம் கவனமா செயல்படுறது, படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் படிப்புல கூடுதல் கவனம் வச்சு படிக்கிறது, ஆரோக்கியத்துல கொஞ்சம் ஆஹ், சரியா உடம்பு கரெக்டா இருக்குதான்னு பாத்துக்கிறது, திருமண வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய ஊடுருவல், சண்டை சச்சரவு, இதனால் இருந்த கருத்து வேறுபாடு, மன வருத்தம், இதுவெல்லாம் அந்த ஒரு குறி-, குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான். பார்ட்னர் மூலம் நிறைய பார்ட்னர்ல ஏமாத்திருப்பாங்க, நிறைய வா-, நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய நடந்திருக்கும். நண்பர்கள் மூலம் நடந்திருக்கும். நண்பர்கள் நல்லவங்களாட்டம் நடிச்சு இவருக்கு மூலம் ஆதாயத்தை தேடிக்கிட்டு கடைசியில அவங்களுக்கு சங்கடத்தை கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய பாதிப்புகளை அடைஞ்ச கன்னிராசிக்காரங்களுக்கு உண்மையாலுமே ஒரு கொடுப்பனை பிறந்துருச்சுன்னா கொடுப்பனை நிச்சயமா பிறந்துருச்சு. இந்த இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேல பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே நம்ம ஒரு பொன்னான நேரம். பொன்னான நேரம்னா என்ன? வேலையில நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா. நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, யாரை நம்பி நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிறது ஒரு புதிய ஒரு பொலிவு நிச்சயமா உங்களுக்கு பிறந்திருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை நிச்சயமாக பிறந்தே தீரும். கண்டிப்பா அதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். கலைத்துறையில் ஈடுபடுபவர்களுக்கு ஒரு கலைத்துறை சார்ந்த ஒரு லாபம், அவர்களுடைய தொழிலில் வெற்றி, இதெல்லாம் நல்லா இருக்கும். காதல் கண்டிப்பா கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இந்த நேரங்கள்ல உங்களுடைய வளர்ச்சியை ஒரு நல்ல விதமா நீங்க எதுக்கு வேணுமாலும் பயன்படுத்திக்கலாம். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நிலம், பூமி, சொத்து சேர்க்கை, தனச்சேர்க்கை இதெல்லாமே இருக்கும். ஏற்கனவே வாடகை வீட்டில் இருந்தவங்க இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் சொந்த வீடு இடமாற்றம் செஞ்சு சொந்த வீட்டுல குடி குடி போய் கிரகப்பிரவேசம் பண்ணி அங்க உட்காரக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமா இருக்கு. அதே மாதிரி இந்த நேரத்துல நீண்ட தூர பயணங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதே மாதிரி வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு கொடுப்பனையான ஒரு நேரம் இந்த ஒரு வருட காலகட்டம். இந்த வருடத்தை இந்த காலகட்டத்தை விட்டுட்டீங்கன்னா நம்மளுக்குன்னு ஒரு நிலையான அந்த சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது இல்லாம போயிடும். அதையெல்லாம் சொத்து சேர்க்கை இல்லாம போகுதுன்னா எல்லா காலம் இப்படியே இருக்கும்னு நம்ம கனவு திட்டம் போடக்கூடாது.